வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு அழகாக ஒரு நெக் டிசைன் பார்க்கலாம். இது வந்து நெளிவு நெளிவாக வரும். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். வீடியோ கட் பண்ணாமல் பாருங்கள். பத்தேகால் இன்ச்சு சுற்றளவு. உங்களை சுற்றளவு என்ன அளவோ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. டாப்ஸுக்கு வந்து நெக்கு மட்டும் கட் பண்ண வேணாம். நம்ம வந்து இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த நெக்கு வரைஞ்சிக்கலாம். நம்ம இது கேன்வாஸை சும்மா ரஃப்பாக அடியில் கொடுத்து தான் தைக்க போகிறோம். அது கேன்வாஸில் நம்ம நெக்கு கட் பண்ணி தைக்க போகிறது கிடையாது. அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க, போதும். ஆறு ஏழு அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா ரொம்ப லோவாக இருக்கும். அஞ்சரை நார்மலாக இருக்கும். ஏன்னா நம்ம தைக்கிறதே வந்துட்டு கால் இன்ச்சில் பாதியாதும் நம்ம தையல் போட்டுருவோம். அதனால் வந்து தாராளமாக முன்னாடி அஞ்சரை இன்ச்சு போதும். சப்போஸ் அப்படியே கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சே முக்கால் ஆறுக்கு மேலே போகாதீங்க. நிறைய பேர் வந்து ஏழு இன்ச் வைக்கிறாங்க நெக்கோட உயரம். அப்படி ஏழு இன்ச்சுலாம் வேணாம். இப்படி ரவுண்டாக கொண்டு வந்து லைட்டாக மட்டும் வளைச்சி விட்ருங்க, அவ்வளோதான். இது மாதிரி வளைச்சி விட்ருங்க. இப்போ நெக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம சென்டராக மார்க் பண்ணிக்கலாம். எட்டு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு சென்டராக அடையாளப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ கட் பண்ணால் பாருங்கள். நான் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த நெக் டிசைன் சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து சென்ட்ரு மார்க் பண்ணியாச்சு. அடியில் சும்மா அந்த நெக்குக்கு கொஞ்சம் ஒரு நூலளவு மேலே ஏற்றி வச்சுருக்கேன். நெக்கு ஃபுல்லாக மேலே வரைக்கும் நான் கேன்வாஸ் கொடுக்கல, சும்மா கொஞ்சம். அதுவுமே லேசான கேன்வாஸு, ரொம்ப திக்கான கேன்வாஸ் கிடையாது, சும்மா லேசானது. ஒ ஒன் முக்கால் இன்ச்சு அடையாளப்படுத்திட்டு மூணு இன்ச்சு அடையாளப்படுத்திக்கோங்க. மூணு இன்ச்சு இல்லைன்னா ரெண்டே முக்கால், அடுத்து ஒரு மூணு இல்லைன்னா ரெண்டே முக்கால். உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் லென்த்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு இன்ச்சு சரியாக இருக்கும். இல்லை இந்த அளவு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டே முக்கால் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க, சரியாக வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம வளைச்சி கொண்டு போய் அதோடு சேர்த்துடலாம். நம்ம ஒம்பது இன்ச்சு வச்சுக்கோம் நெக்கோட உயரம், அந்த கீழே உயரம் வந்து ஒம்பது இன்ச்சு. இப்போ இது மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணக்கூடாது. அடியில் கேன்வாஸ் வச்சு நான் சும்மா லைனிங் நூல் ஹெம்மிங் ஊசி வச்சு தைச்சி விட்ருக்கேன். நெக்கும் அந்த கேன்வாஸும் சேர்த்து தைச்சி விட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம தைக்கலாம்.
சும்மா அது நம்ம கழுத்து இதுக்கெலாம் வெட்டுவோம் இல்லையா, அதில் மீதம் விழுகிற கேன்வாஸ் இருந்தால் போதும். அது லேசான நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வெட்டி விழுந்த கேன்வாஸாக அப்படியே அடியில் கொடுத்துட்டேன். அந்த மாதிரி நீங்கள் மிச்சப்படுத்தி நீங்கள் பாருங்கள், சரியா? இதுக்கு கழுத்து வந்து ஃபுல்லாக மேலே வரைக்கும் கொடுக்கணும்னு கிடையாது. இப்போ நீங்கள் அப்படியே வளைச்சி ஒரு கத்திரிக்கோல் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம எவ்வளோ விடுவோம் அந்த அளவுக்கு மட்டும் விடுங்க, ரொம்ப விடாதீங்க. அப்படியே திருப்பிட்டு அந்த வளைவுலேயே தையல் போட்டுவாங்க. கரெக்டாக நீங்கள் வரைஞ்சிட்டு அந்த வளைவுலேயே தையல் பண்ணுங்க. நீங்கள் நல்லா வரைவீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. இந்த நெக்கு மட்டும் கிடையாது, எப்படி வேணாலும் நம்ம மாற்றி மாற்றி வரைஞ்சி நம்ம தைச்சி அது மேலேயே தைச்சிட்டு கட் பண்ணிவிட்டு திருப்பி தைச்சிக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வரைய தெரிஞ்சால் போதும், ரொம்ப ஈஸியாக எல்லாமே பண்ணிடலாம். இந்த மாதிரி தைக்கிறனால என்ன அப்படின்னா வந்து கேன்வாஸ் வச்சா கூட சப்போஸ் நெக்கோட அளவு மாறினாலும் மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் தைச்சிட்டு திருப்பி தைக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த நெக்கோட அளவு வந்து மாறவே மாறாது, அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ திருப்பிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு குத்து குத்துனிங்கன்னா போதும். ஊசியில் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு அகலம் கிடைக்கும். இப்போ அப்படியே திருப்பி அந்த தையலை ஒட்டி கத்திரிக்கோல் உள்ளே போகிற அளவுக்கு மட்டும் த கொஞ்சம் தள்ளி அப்படியே தைச்சிட்டு வரலாம். இது வந்து நீங்கள் பிரிஞ்சிடும் அப்படின்னு பயந்தீங்கன்னா ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. பிரிஞ்சிரும்னு பயந்தீங்க அப்படின்னா, ஏன்னா நான் பூனத்து கூட நான் இந்த மாதிரி தைச்சிருக்கீங்க, பிரிஞ்சு பிரியாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு தையல் போட்டுட்டு கூட அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். அந்த தையல் மேலே தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அப்படியே வளைச்சி நம்ம அந்த பக்கம் எப்படி தைச்சிட்டு வந்தோமோ அதே மாதிரி இப்போ மேலே வரைக்கும் தைச்சி எடுத்துடலாம். இப்போ மேலே வரைக்கும் நம்ம தைச்சி எடுத்துடலாம். இப்போ தைச்சி எடுத்துட்டு நம்ம உள்பக்கம் கேன்வாஸ் கொடுத்துருக்கோம்ல, அதை லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. சும்மா அது லேசான கேன்வாஸ் தாங்க, இது வந்து மாற்றி கொடுத்து விட்டுட்டாங்க. லேசாக அதை ஒட்டி கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அந்த நெக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த நெக்கு ஓரத்துலேயே நம்ம தையல் போட்டிருக்கோம்ல, அதுலேயே கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நடுவுலையும் அப்படியே கட் பண்ணிடலாம்.
இதுவே பிரியிற கிளாத்து தான், ஆனால் க பியூர் காட்டன் தான். ஆனால் வந்து கட் பண்ணதுமே வந்து சட சடன்னு அப்படியே பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக் அப்படி பிரியிறத கூட நம்ம நீட்டாக பிரிஞ்சு வெளியில் வராத அளவுக்கு நீட்டாக தைச்சி பைப்பிங் கொடுக்க முடியும். இது அப்படியே நம்ம அந்த கத்திரிக்கோல் உள்ளே போகிற அளவுக்கு தையல் போட்டிருக்கோம்ல, அதில் அப்படியே கட் பண்ணிடுங்க. நீ உங்களுக்கு த டவுட்டாக இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே இன்னொரு தையல் போட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு கார்னர்லேயும் கட் பண்ணி விட்ருங்க. உங்கள் வீடியோ சரியாக தெரியல. ரெண்டு கார்னர்லேயும் கட் பண்ணி விட்டுட்டு அந்த நூலெல்லாம் உருவி விட்ருங்க. இப்போ அங்கங்கே கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி அங்கனங்கன கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நம்ம திருப்பும்போது ஈஸியாக உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். இப்போ அப்படியே பொறுமையாக திருப்புங்க, அவசரப்பட்டு இழுக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக அப்படியே திருப்புங்க. நான் இது மாதிரி தைக்கிற ட்ரெஸ்ஸை வாஷிங் மிஷினில் போடுறேன். எனக்கு எல்லாமே ட்ரெஸ்ஸுமே வாஷிங் மிஷினில் அந்த மாதிரி தான் போட்டு துவைக்கிறோம். எப்படி இது பண்ணினாலும் உங்களுக்கு பிரிஞ்சு வெளியே வாய்ப்பே இல்லை, பிரியாது. அதனால் தைரியமாக தைங்க. இப்போ அந்த எட்ஜ்லேயே நம்ம தையல் போட்டுடலாம். தையல் போட்டுட்டு அந்த வளைவெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுனே நீங்கள் கேன்வாஸ் வச்சுருந்தனால உங்களுக்கு ஈஸியாக அது நல்லா வளைச்சி கொடுக்கும். டக்குன்னு நம்ம தைச்சி திருப்பிடலாம். கரெக்டாக லைனிங் கிளாத்து வெளியில் தெரியக்கூடாதுங்க, அதில் கவனமாக இருங்க. அந்த நெக்கும் உங்களுக்கு கரெக்டாக வரணும் ஷேப்பு. இன்றைக்கி ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்தா காசு தரவே மாட்டேங்கிறாங்க, ரொம்ப டிலே பண்ணுறாங்க, அதுக்கு என்ன சிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ப்ளவுஸு இருக்கட்டும் சுடிதாராக இருக்கட்டும், ஆனால் வந்து நம்ம டெய்லராக இருக்க பொறுத்த வரைக்கும் இப்போ கடை வச்சுருந்தா உடனே காசு கொடுத்து வாங்கிப்பாங்க. நம்ம வீட்டில் தைக்கிறனால அது வந்து ஏன் தெரில, கொஞ்சம் பழகுனவங்க அந்த மாதிரிலாம் இல்லை இது பண்ணத்தான் செய்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது சொந்தக்காரவங்க அந்த மாதிரிலாம் வந்துட்டு கொஞ்சம் காசு கொடுக்க லேட் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப சகஜம்தான். ஆனால் வந்து நீங்கள் சொல்லிடுங்க, ப்ளவுஸுக்கு அவங்க நீங்கள் கையில் வாங்கும்போது கடை இல்லை, இல்லைன்னா வீட்டு முன்னாடி போர்டில் கூட எழுதி போட்டுருங்க எல்லாத்துக்கும் அது மாதிரி, இப்போ இங்கே வந்து கடன் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் போர்டில் போட எழுதி போட்டுருங்க. அப்போ வந்து யாரும் அவங்க படிச்சுட்டாங்கன்னா அதை வந்து அவங்க யாரும் கடன் கேட்க மாட்டாங்க.
காசு கொடுத்துட்டு தானே வாங்குவாங்க, அந்த மாதிரி கூட பண்ணுங்கள். ஏன்னா வாயில் சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அவங்க அப்படி தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் போர்டில் கூட எழுதி போட்டுருங்க, இங்கே கடன் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போக்கப்போ காசு கொடுத்துட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி கூட போட்டுடலாம். அது அப்படியே பழகி போயிடும். நீங்கள் இப்போ எட்ஜிலே தையல் போட்டு வாங்க. நல்லா இழுத்து வச்சுட்டு லைனிங் தெரியாத அளவுக்கு எட்ஜிலே தையல் போடுங்க. இந்த வளைவு வளைவாக பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பைப்பிங் வச்சதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம லாஸ்ட் வரைக்கும் தைச்சி எடுத்துடலாம். இது கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும், அவசரப்பட்டு தைக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக தள்ளி நம்ம நெக், இந்த சுடிதார்லேயே வந்துட்டு மெயின் வந்து நம்ம நெக்கு தைக்கிறது தான் டைம் ஆகும். முன்னாடி நெக்கு மட்டும் தைக்கிறது டைம் ஆகும். மற்றபடிலாம் வந்துட்டு எல்லா பக்கமே நம்ம ஈஸியாக சட்டு சட்டுன்னு அடிச்சிடுவோம். எப்படி ப்ளவுஸில் நம்ம முன்பக்கம் ஃபினிஷ் பண்ண லேட் ஆகுதோ அதே மாதிரி தான் சுடிதாரில் நெக் டிசைன் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. அது முடிச்சிட்டாவே வந்து ஈஸியாக நமக்கு ட்ரெஸ்ஸே முடிஞ்ச மாதிரி. ப்ளவுஸில் முன்னாடி முடிச்சிட்டோன்னாவே ப்ளவுஸே முடிஞ்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கும் நமக்கு. ஒ ஒரு ஒரு இதுலேயும் ஒன்று ஒன்று கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். எது எல்லாமே ஈஸியாக இருக்காது நமக்கு. இப்போ வந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம தையல் போட்டுடலாம். இது மெட்டீரியல் ரேட்டே வெறும் நூற்றம்பது ரூபா தான். இது லாஸ்ட் பீட்டில் எடுத்தேன். ஒன்றரை மீட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இது ஓப்பன் டாப் தான் பாருங்கள். அந்த நெக்கோட சே அளவு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ லைனிங் வச்சிடலாம். நான் மிஷினில் போட்டு அப்படியே லைனிங் வச்சுருவேன். நான் வந்து இதுக்கு தையல்லாம் போட மாட்டேன். தையல் போடுறதுனால என்ன ஆகும்னா வந்து ஏதாவது ஒன்று சுருங்குது, இல்லைன்னா இழுக்குது. அதனால் வந்து தையலே நான் போட மாட்டேன். ஃபுல்லாகவே வந்து நான் லைனிங் வச்சுருவேன். லைனிங் வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ அடியில் வந்து கேன்வாஸ், இது வந்து சாரீலேருந்து கட் பண்ணது. சாரீ ப்ளவுஸ் வந்து ப்ளைன் பிளாக்காக இருந்துச்சு. அது வந்து சாரியில் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க, சாரீ மெட்டீரியலில் பைப்பிங் சொல்லிக் கொடுங்கன்னு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்களுக்காக வந்து நான் சொல்லிக்கிறேன். இது சாரீ கிளாத் தாங்க, ரொம்ப பூனை மெட்டீரியல், பிளெயின் கிளாத்து. இதில் தான் நான் பைப்பிங் வைக்கிறேன். இதோட அகலம் வந்து ஒன்றே கால் இன்ச்சு. எப்பயுமே வந்து கிராஸ் பீஸு நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது எத்தனை இன்ச்சுக்கு கட் பண்ணணும் அப்படின்னு. ஒன்றே கால் இல்லைன்னா ஒன்றரை, அதுக்கு மேலே வைக்காதீங்க. இப்போ நீங்கள் அடியில் கொடுத்து கொஞ்சம் அந்த கிராஸ் பீஸ் தள்ளி வச்சு தைச்சிட்டு வந்துடுங்க.
திருப்பி அந்த தையல் மேலே போட்டு வாங்க. நீங்கள் பக்கத்தில் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் நான் எப்படி தைக்கிறேன்னு. நீங்கள் நிறையா பேர் வந்து ஃபீல் பண்ணுறது என்னென்னா, எனக்கு பைப்பிங்கே வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஆசையாக இருக்குது பைப்பிங் நான் பண்ணணும்னு, ஆனால் வரவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. அது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். நம்மளால் முடியாது எதுவுமே இல்லை. பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அடிக்கடி பைப்பிங் வைக்கிற ப்ளவுஸாக தைங்க. தைக்கும் போது அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். வராதுன்னு எதுவுமே கிடையாது. இப்போ அடிப்பக்கம் கொடுத்து அந்த தையல் மேலே போட்டுட்டு வந்துடுங்க. போட்டுட்டு நம்ம அந்த கீழே வரைக்கும் நம்ம தைச்சிட்டோம். நல்லா தூக்கி விட்டு டைட்டாக தைச்சி விட்டுட்டு அடியில் கட் பண்ணி விட்ருங்க. அடியில் ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஒன்றே கால் இன்ச்சு வச்சு கட் பண்ணி விட்ருங்க. கிராஸ் பீஸை கட் பண்ணி விட்டு வெளியில் எடுத்துடலாம். அப்படியே எடுத்து அதை மடக்கி விட்டுட்டு இன்னொரு பீஸ் கொடுத்து இந்த பக்கம் தைச்சிடலாம். இன்னொரு பீஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் நல்லா உள்ளே தள்ளி வச்சுருங்க கிராஸ் பீஸு. ஒரு சில நேரம் நம்ம மறந்துட்டோன்னா வந்துட்டு ரொம்ப மேலே ஏற்றி வந்துடும், அது ஒட்டி தைச்ச மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் அடியில் கிளாத்து விட்டே தைங்க, ஏன்னா அது உள்பக்கம் தான் போக போகுது. இப்போ அந்த ஓரத்துலேயே தைச்சிட்டு வரலாம். இது பூனம் கிளாத்து தான், ஆனால் ஈஸியாக இருக்கும் பைப்பிங் வைக்கிறதுக்கு, ரொம்ப சிரமம்லாம் கிடையாது பூனம் கிளாத்தில் பைப்பிங் வைக்கிறது. இப்போ நம்ம முடிச்சாச்சு, நெக்கு ஃபுல்லாக பைப்பிங் வச்சு முடிச்சாச்சு. சரிங்க, கிராஸ் பீஸ் வச்சு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம உருட்டி தைக்கலாம். இப்போ பொறுமையாக அப்படியே உருட்டி தைங்க. இது மெட்டீரியல் அவங்க கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணீங்க அப்படின்னா பேண்ட்டு டாப்ஸு எல்லாம் சேர்த்து நீங்கள் தைக்கிறீங்கன்னா எப்படி நீங்கள் நானூறுரூபான்னு வச்சு தையக்கூலி வாங்க, லைனிங் இல்லாமல். ஏன்னா இதுக்கு நம்ம பாசி வைக்கிற வேலை இருக்குது, ஃபுல்லாக பைப்பிங் வைக்கிற வேலை இருக்குது. இது மெட்டீரியல் நம்ம வந்து பேண்ட்டு கிளாத்துனா அதிலே கொடுத்துடலாம். சப்போஸ் நம்ம தனியாக மெட்டீரியல் போட்டு வைக்கணுன்னா அதுக்கு அமௌண்ட் இருக்குது, நீங்கள் நானூறுரூபா வாங்கலாம் தாராளமாக. இந்த மாதிரி நீங்கள் உருட்டி சன்னமாக வச்சுட்டு வாங்க, ரொம்ப பட்டையாக வைக்க தேவையில்லை. ஸ்டார்டிங் என்ன அளவோ லாஸ்ட் வரைக்கும் அதே அளவு தான். சிஸ்டர் நீங்கள் நிறையா தெரியலன்னு சொல்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு நான் காமிக்கிறேன். இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கங்க சிஸ்டர் கண்டிப்பாக. இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் நமக்கு வரணும். இந்த இடம்லாம் வந்து வளைவு கரெக்டாக வரணும் நமக்கு.
இப்போ கீழே வரைக்கும் நம்ம பைப்பிங் கொடுத்துடலாம். பைப்பிங் மேலே மேல் பக்கம் பைப்பிங் வந்து உருட்டுறோம் இல்லையா, அது மேலே தையல் விழுகக்கூடாது. பள்ளத்துலேயே தான் தைக்கணும். அது மேலே நூல் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பட்டி அடித்த மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. அதனால் வந்து பைப்பிங் வந்து பள்ளத்துலேயே தான் நீங்கள் தையல் போடணும், மேலே போடக்கூடாது. சில பேர்த்துக்கு நண்டுக்கால் சரியில்லைன்னா கூட வந்து பைப்பிங் வந்து நமக்கு கரெக்டான ஷேப்பில் வராது. பைப்பிங் நம்ம என்ன தான் தைச்சாலும் சில நேரம் வந்து மேலேயே தான் விழுகும். நண்டுக்கால் வந்து சரியாக இல்லைன்னா கூட பைப்பிங் வந்து சரியாக வராது. ஏன்னா நான் இந்த மிஷினுக்கு அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி மெரி பெரிய மிஷின் வச்சுருந்தேன். அதில் ஒரு டைம் அப்படித்தான் நண்டுக்கால் வந்து சரியில்லாமல் சரியாக நான் உட்காரலை. அப் உட்காராம கழட்டி மாட்டினப்ப சரியாக உட்காராமல் இருந்தது. அப்போ பைப்பிங் வைக்கும்போது மேலேயே தான் விழுகும் உங்களுக்கு. பைப்பிங் மேலேயே தையல் விழுகும். என்ன தான் நகட்டி நகட்டி தைச்சாலும் கூட அது மேலேயே தையல் விழுகும். அதனால் அந்த மாதிரி தையல் விழுகிறப்ப வந்து நீங்கள் நண்டுக்கால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு கரெக்டாக அந்த அந்த உள்ளே வந்து அந்த கேப்புள்ள வந்து நம்ம பைப்பிங் உள்ளே போய் அந்த தையல் வந்து இந்த பக்கம்தான் விழுகணும், நமக்கு மேலே விழுகக்கூடாது. அது சில நேரம் வந்து மேலே விழுகும். ஆனால் நீங்கள் வந்து அதை பிரிச்சுட்டு தான் சரி பண்ணணும், அப்படியே விடக்கூடாது. சில நேரம் மேலே விழுகும். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஷோல்டருக்கும் பைப்பிங்க்கும் என்ன வித்தியாசம்? ஷோல்ட்ரு அதாவது வந்து பைப்பிங் வைக்கிற ப்ளவுஸ்க்கும் ஹெம்மிங் பண்ணுற ப்ளவுஸ்க்கும் ஷோல்ட்ரு வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு தெரில அப்படின்னாங்க. ஹெம்மிங் வைக்கிறதுக்கு நம்ம எப்பயும் போல் கால் இன்ச் அதிகமாக தான் வைக்கணும். பைப் ஏன்னா வந்து நம்ம மடித்து ஹெம்மிங் பண்ணுவோம். பைப்பிங் வைக்கிற ப்ளவுஸ்க்கு அப்படி கிடையாது. ஏன்னா வந்து அது பைப்பிங்கே கொஞ்சம் மேலே ஏறும் உங்களுக்கு. அதனால் பைப்பிங் வைக்கிறதுக்கு ஷோல்ட்ரு கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். நெக்குமே கொஞ்சம் லோ நெக்கு தான் வைக்கணும். ஹெம்மிங்கோட பைப்பிங்க்கு கொஞ்சம் இறக்கி தான் வைக்கணும். பாருங்கள், ரொம்ப அழகாக நம்ம பைப்பிங் வச்சிட்டோம். இந்த வளைவு இருக்குது பார்த்திங்களா, உள்ளே நம்ம பைப்பிங் கொடுத்து வச்சுருக்கோம்ல, கட்டுரை வச்சு லைட்டாக அங்கனங்கன்னா கட் பண்ணி விட்ருங்க. இது எதுக்கு அப்படின்னா பைப்பிங் வந்து வெளியில் வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, பார்க்குறதுக்கு அப்படியே படிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
இல்லைன்னா லைட்டாக ஒரு ஒரு இடத்துல வந்து நமக்கு சுருக்கம் விழுகிற மாதிரி, ஏன்னா கிராஸ் பீஸ் கொடுத்தாலும் சுருக்கம் விழுகிற மாதிரி தெரியும். அதனால் உள்பக்கம் வந்து சமமாக இருக்கணும்னா லைட்டாக அங்கனங்கன்னா கட் பண்ணி விட்ருங்க. ரொம்ப கட் பண்ணாதீங்க, லைட்டாக கட் பண்ணி விட்ருங்க. இப்போ நீளமான ஒரு கிராஸ் பீஸ், இது நேர் பீஸ் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பக்கம் மட்டும் மடித்து தைச்சிட்டு ரெண்டு பக்கமுமே மடித்து தைக்காமல் வச்சுருக்கேன். இப்போ அது மேலே வச்சு நம்ம இந்த க வளைவு நெக்கு வச்சு நம்ம இப்போ தையல் போடலாம். ஒரு பக்கம் மட்டும் போட்டுட்டு இன்னொரு பக்கம் நம்ம அந்த ரோப்பு அடித்து திருப்பிட்டு அதில் கட் பண்ணி நம்ம பாசி கோர்க்கிறதுக்கு, நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு வைக்கணும். இது அடியில் வந்து கிளாத் வந்து தையல் விழுகுதான்னு பார்த்துக்கோங்க. தள்ளி வச்சுருக்கோமா என்னன்றது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பொறுமையாக அப்படியே தைச்சிட்டு வாங்க. கீழே வரும்போது நல்லா தூக்கி விட்டு தைச்சிருங்க. ஏன்னா பிரிஞ்சு வராமல் இருக்க நம்ம கொஞ்சம் டைட்டாக தைச்சி விட்ருங்க. அடியிலையும் அந்த ரெண்டு நம்ம இப்போ கிராஸ் பீஸ் கிளாத் இருக்கும் பார்த்திங்களா, அது ரெண்டையும் ஒன்று சேர்த்து தைச்சி விட்ருங்க. அப்படியே திருப்பிடலாம். திருப்பிட்டு நம்ம வந்து இந்த ரோப்புக்கு அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து நார்மலாக நீங்கள் எப்போயுமே ரோப்புக்கு அடிக்கிற மாதிரி தான் அடித்து திருப்பி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே அளவாக எல்லாமே ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க. இது ஒரு பன்னெண்டு பீஸ் வேணும். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம நாலு வைக்க போகிறோம். நான் நாலு வைக்கிறேன், நீங்கள் மூணு கூட வைக்கலாம், இல்லை ரெண்டு கூட வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். தள்ளி தள்ளி. இது பாசிக்கு பதிலாக பட்டன் கூட வைக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும் பட்டனு. இப்போ ரெண்டு பக்கமும் நான் மடித்து தைச்சிட்டேன். இந்த உள் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பக்கமும் நான் மடித்து தைச்சிட்டேன். பிசு பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக மடித்து தைச்சிட்டேன். இப்போ நம்ம உள்ளேருந்து தைக்க ஆரம்பிக்கலாம். நல்லா ட்ரெஸ்ஸை உள்ளே வச்சுட்டு கீழேருந்து நம்ம வந்து நாலு பீஸ் வந்து தைச்சிடலாம். கரெக்டாக மடித்து தைங்க. அதாவது வந்து அந்த கொஞ்ச நாச்சும் உள்ளே தள்ளி வச்சாதான் அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும்.
நல்லா கையில் பெரிய ஊசி வச்சுட்டு நல்லா நகட்டி விட்ருங்க. நகட்டி விட்டுட்டு அப்படியே தைக்க ஆரம்பிக்கலாம். நல்லா க தூக்கி விட்டு நல்லா டைட்டாக தைச்சிட்டு அடுத்த அடுத்த பீஸ் வைங்க. இப்போ அடுத்த பீஸ் வைக்கலாம். இப்போ அதுக்கடுத்து வைக்கலாம். நெருக்கு நெருக்கமாக நாலு மட்டும் வச்சுக்கோங்க. இது எந்த வளைவு ஃபுல்லாக கொடுக்கலாம், ஆனால் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எல்லா நாளும் அதே மாதிரியே தைக்க முடியாது இல்லையா? இப்போ அடுத்து நான் கொடுத்துடலாம். ஒரு இது மேலே ஊசி இருக்கும் போதே அடுத்து கொடுங்க, தள்ளிக்கிட்டு வந்துடாதீங்க. ஓ அந்த இது வந்து அந்த ஒரு ரோப்பு மேலே ஊசி வச்சுருக்கும் போதே அடுத்து வந்து கொடுத்துருங்க. இப்போ அடுத்து கொஞ்சம் தூரத்துக்கு நம்ம வந்து ப்ளைனாக அப்படியே சும்மா பைப்பிங்லேயே தையல் போட்டுவாங்க. பைப்பிங்லேயே தையல் போட்டுட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இது நாலு பீஸும் அடுத்த வளைவில் வைங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம மேலே வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு வளைவுக்கும் நீங்கள் அந்த மாதிரி இப்போ மேலே ஒரு வளைவுக்கு மேலே வச்சிடலாம், நடுவில் ஒரு வளைவுக்கு நடுவில் வச்சாச்சு. இப்போ அது கீழே ஒன்று கொண்டுட்டு போகணும், அது கீழே வச்சாச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு வளைவுக்கும் நாலு நாலு பீஸ். இப்போ இந்த மேலே வரைக்கும் கொடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு வந்து நெக்கோட அளவும் வரல, நெக்கு எக்ஸ்ட்ராவும் வரல, நெக்கு ஷேப்பும் சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து நல்லா பண்ணியாச்சு. இந்த மாதிரி தைக்கிறனால உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இது எப்படி சரியாக வரும், கேன்வாஸ் இல்லாமல் நம்மளால் பண்ண முடியுமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. கண்டிப்பாக வேறு லெவலில் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் மட்டும் கிடையாது, எல்லாமே உங்களால் செய்ய முடியும். ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு தைச்சி போடுங்க. நீங்கள் வெளியில் தைச்சி தான் நாம் இந்த மாதிரி பண்ணணும்னு நான் சொல்ல வரல. நமக்கு போடுறதுக்கு கூட இந்த மாதிரி கொஞ்சம் அழகாக வித்தியாசமாக தைச்சி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படியே படிஞ்சு நீட்டாக இருக்குது. எங்கேயுமே சுருக்கம் இல்லைக்குது. உங்கள் முன்னாடி தான் தைச்சேன் நான், நீட்டாக இருக்குது. இப்போ இந்த இது ஒன்று இன்னொரு தையல் போட்டுடலாம். நல்லா கரெக்டாக இன்னொரு தையல் போட்டுருங்க. இந்த நாலு பீஸையும் நல்லா தூக்கி விட்டுட்டு தையல் போடுங்க. இப்போ இதையும் தூக்கி விட்டு தையல் போடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தையல் போட்டாச்சு. இப்போ நான் ரெண்டு பக்கம் பாசி வச்சிட்டேன். இப்போ நடுவில் மட்டும் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்படி கோர்த்துட்டு அந்த ரோப் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இழுத்து பாசி மேலே வச்சுட்டு நடுவில் வந்து அந்த ஹோல் இருக்கும் இல்லையா, அது அந்த துணியோடு சேர்த்து கோர்த்துருங்க. இந்த பக்கம் வந்துடணும், அடுத்த துணிக்கு வந்துடணும். அது ஒரே இதில் தான் அடுத்த பக்கம் வந்துடணும். இப்போ அப்படியே அடியில் விட்டுட்டு திருப்பி வெளியில் எடுத்து இந்த ஓரத்தில், ஏன்னா கல்லண்டுட்டு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த முன்னாடி அந்த கிளாத் இருக்குல்ல, அதில் ரெண்டு பக்கமும் அப்படியே குத்தி கீழே இறக்கிற வேண்டியதான். இப்போ அதே மாதிரி எடுத்துகிட்டு பாசி கோர்த்துட்டு அப்படியே திருப்பி வெளியில் எடுத்துருங்க. நம்ம அடியில் குத்தி மறுபடியும் வெளில எடுக்கிறதுக்கு இது ஈஸியானது. இப்போ வந்து அந்த ரோப்பை நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு இப்போ இந்த பக்கம் இருந்து குத்தி அந்த பக்கம் வெளியில் எடுத்துடலாம். அப்போ வந்து நமக்கு வந்து இது வெளியிலேயே வராது. என்ன தான் தோ வாஷிங் மிஷினில் போட்டாலும் சரி, கையில் துவைச்சாலும் சரி, எப்படி பண்ணாலும் இது பிரியவே பிரியாது, இப்படியே தான் இருக்கும், கலண்டுட்டு வராது. இந்த பாசி வந்து முத்து பாசின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராம் கணக்கிலே கிடைக்கிது, சரம் மாதிரியும் வச்சுருக்காங்க. நூல்கண்டு கடையில் எல்லா கடையிலையும் இருக்குது. இந்த பாசி வாங்கி வச்சிங்கன்னா நமக்கு அமௌண்ட்டு மிச்சம். பட்டன் வந்து அதிக ரேட்டு சொல்லுவாங்க, இந்த பாசி கம்மியாக தான் வரும். ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு ரேட்டு வரும். நான் ஒரு சரம் ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். பாருங்கள், செமையாக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதை கீழெல்லாம் பார்டர் கொடுத்துருக்கேன் நான். இப்போ பைப்பிங் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. இப்போ கைக்கும் பைப்பிங் கொடுத்தாச்சு. ஆம்கோலுக்கு கீழே கைக்கு பார்டர் கொடுத்தாச்சு. இது அப்படியே ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி இருக்குது, அதோட அழகாக தான் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும் எப்படின்ட்டு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப் இது ரொம்ப ஈஸியாக தைச்சிருக்கோம் நம்ம. இதே மாதிரி நீங்களும் தைக்கிங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை பார்க்குறதுக்கு நன்றி. Thank you friends.